திருவடியை பூசிக்க வாய்ப்பு கொடுத்தால் போதப்பா, வேறு யாரும் எனக்கு ஒன்றும் வேண்டாப்பா. தினமும் திருவடி பூசித்தால் என் பாவம் தீரும். இந்த ஜென்மத்தில் பல ஜென்மங்கள் செய்த பாவம் நான் தீருப்பா. நான் பாவிதான் தாயே, என்னை என்பது கருணை கொண்டு ஒரு பார்வை பாரப்பா என்று சொன்னால் அவன் கடவுள் தன்மை அடைவான். ஆக இந்த சங்கம் இந்த வளர்ச்சிக்கு காரணம் தொண்டர்கள் தான். அவர் திருவடியை வணங்குகிறேன். இந்த சங்கத்துக்கு யார் யார் பொருளுதவி செய்ததால் சரி, அவர் திருவடியை வணங்குகிறேன். ஆக இந்த இந்த விழாவுக்கு யார் யார் வந்திருந்தாலும் சரி, அவர் நீண்ட வளம் என்று வாழ்த்தி ஒவ்வொரு மாதமும் நடக்கும் விழா நடக்க தான் போகுது. வருகின்ற ஆடி வருகின்ற பௌர்ணமிக்கும் விழா நடக்க தான் செய்யும். ஆக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வர வேண்டும். என் இந்த வா இந்த சொல்லை நீ கவனிக்கணும். என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தால் அது முருகப்பெருமான் பேசுவார் நினைக்க வேண்டும். என்னுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தால் அகத்தீசன் பேசுவார் நினைக்க வேண்டுமே தவிர சராசரி மனுஷன் நினைச்சிடாதீங்கன்னு. ஆசான் உள்ளே இருந்து பேசுகிறான். எனக்கு முருகப்பெருமான் வாசி நடத்தி கொடுத்தான். அது மட்டும் இல்லை, உள்ளே தங்கியிருக்கிறான். மூலாதாரத்தை தங்கிக்கிட்டு பேசியிருக்கான். அப்போ பேசுகிறான். இந்த ஓசை யாருக்கு ஆரவுந்தான் சரி, இந்த பேச்சியோட வே ஓ இந்த ஓசை சத்தம் யாருக்கு உழுந்தாலும் சரி, ஆன்மாவை தட்டி எழுப்பக்கூடிய வல்லமை இந்த பேச்சுக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் எல்லாம் வருங்காலத்து இந்த கா இப்போ இதுதான் ஞானசித்த காலம். இப்போ நான் ஞானசித்த காலத்துக்குரிய காலம் வந்து விட்டது. மனிதருடைய ஆட்சி ம மனித சக்தியால் முடியாது இப்போ நடக்கிற ஆட்சி. ஆக ஞானசித்தர் காலம் வரப்போகுது, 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 வந்து விட்டது. இந்த எச்சரிக்கை சொல்கிறேன். இப்போது ஞானசித்தர் காலம் வரப்போகுது, வரப்போகுது, வரப்போகுது என்று சொல்லிக்கிட்டே வந்தோம். இப்போ எச்சரிக்கை சொல்கிறோம். ஞான ஞானசித்தர் காலம் வந்து விட்டது, இதோ வந்து விட்டது, வந்துக்கிட்டு இருக்கு. முருகப்பெருமான் வர்றார், புச்ச புச்சட்ட மகர்ஷி வர்றார், அகத்தீசன் வருகிறார், ராமலிங்க சாமி வருகிறார். ஞான சித்தர் காலத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய ஞானிகள்லாம் வர வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆகவே நீங்கள் எல்லாம் இந்த காலத்தில் ஞான சித்தர் காலத்தை ஆட்சி பெற வேண்டும் என்றால் முதல் அவர் கேட்கணும், அகத்தீசா, தினம் தினமும் உன் திருவடி பூசிக்க பூசிக்க வேண்டும், நீ வருகின்ற காலம் வந்து விட்டது. முருகா, ஞான பண்டிதா, வேற்படையுடைய முருகா வரப்போகிற வருகிறா, இப்போ வர வரப்போகிறா நீ. ஆனால் உன் ஆசையை பெறுவதற்கு நீ அருள் செய்யணும். இதுதான் உபாயம். ஞானசித்தர் காலத்துக்கு என்னையும் தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுப்பா. ஞானசித்தர் காலத்துக்கு நானும் உன் திருவடிக்கு தொண்டு செய்யணும். உன்னுடைய ஆட்சி கீழே நான் இருக்க வேண்டும். முருகா, நீ நடத்தக்கூடிய ஞானசித்தர் காலத்துக்கு நான் உன் திருவடிக்கு தொண்டு செய்யணும்ப்பா. உன் ஆசை இல்லாமல் நான் துணையருக்கு தொண்டு செய்ய முடியாது. உன் ஆசையை கொண்டே உன் திருவடி சொல்லணும். முருகா, நடத்த போகிற நீ தான் நடத்த போகிறப்பா. ஞானசித்தர் காலத்துக்கு நீ தான் தலைமை தாங்க போகிற. உன் உன் ஆட்சிக்கு நான் ஏன் தொண்டு செய்யணும்? அதுக்குரிய வாய்ப்பு நீ தான் தர வேண்டும். ஆக அன்பருக்கு கேட்க வேணும். வருகுது, வந்து வருகுது, வந்து விட்டது. ஞானசித்தர் காலம் வந்து விட்டது.